மணப்பாறையில் புகழ்பெற்ற வேப்பிலை மாரியம்மன் கோயில் சித்திரை திருவிழா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான பால்குட விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பால்குடம் சுமந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மருதமுத்துவிடம் கேட்கலாம். மருதமுத்து, கூடுதல் விவரம் என்ன? மருதமுத்து, மாரியம்மன் கோவில் திருவிழா தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க. மருதமுத்து.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகரின் மத்தியில் அமைந்துள்ளது அருள்மிகு வேப்பிலை மாரியம்மன் கோவில். சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயிலில் வந்து மணப்பாறை சுற்று வட்டார கிராம மக்கள் மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களும் வழிபட்டு வருகின்றனர். இந்த கோயில் வந்து ஆண்டுதோறும் சித்திரை திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதே போல் இந்த ஆண்டு வந்து கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பூச்சொரிதல் விழாவுடன் வந்து திருவிழாவானது துவங்கியது. அதனைத் தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதி ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி வந்து காப்பு கட்டுதல் விழாவானது நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இதிலிருந்து சுமார் பதினேழு நாட்கள் வந்து திருவிழாவானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் வந்து பதினான்கு மற்றும் பதினைந்தாம் நாட்களில் நடக்கும் திருவிழா வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பதினான்கு பதினான்காம் நாளான இன்று காலை சுமார் ஐந்து மணியிலிருந்து பால்குட விழாவானது துவங்கியது. அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோயிலிருந்து துவங்கிய பால்குடமானது ராஜ வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து மாரியம்மன் கோயிலை வந்து அடைந்தது. அங்கு பக்தர்கள் எடுத்து வந்த பக்தர்கள் சுமந்த தலையில் சுமந்து வந்த பால் குடங்களால் அம்மனுக்கு பாலாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுமார் வந்து பதினை பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து பால் குடங்களை சுமந்து வந்து அம்ம அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தியுள்ளனர். சுமார் வந்து சுமார் வந்து பல்லாயிரக்கணக்கான லிட்டர் வந்து பாலால் வந்து அம்மனுக்கு காலை பதினோரு மணியில் அபிஷேகம் நடக்க ஆரம்பித்தது. இதனைத் தொடர்ந்து பச்சை மூங்கிலில் வந்து அம்மன் கோயில் முன்பாக கொடியேற்றும் வைபவம் நடைபெற்றது. இதில் பதினைந்தாம் நாள் முக்கிய திருவிழாவானது நாளை காலை துவங்குகிறது. காலை வந்து பொங்கல் வைத்தல், அழகு அழகு குத்து, அக்னி சட்டி எடுத்தல் போன்ற விழாக்களும், மாலையில் வந்து வேடபுகை நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. இதில் வந்து மணப்பாறை பகுதி மட்டுமல்லாது பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொள்வது வழக்கம். அதே போல் இந்த ஆண்டும் திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றது.
தகவல்களுக்கு நன்றி மருதமுத்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.